உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
ஏன் ஹைட்டாக இருக்கிறீங்க?
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு, சட்ட மேதை அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம், புகழ் வணக்கம் செய்கின்றோம்.
சார், படம் கீழே வந்துட்டு போகுது.
முழு மாநில வச்ச.
புகழ் வணக்கம், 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 புகழ் வணக்கம். சட்ட மேதை பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு சட்ட மேதை பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
பாபா சாஹிப் அம்பேத்கர் புகழ், பாபா சாஹிப் அம்பேத்கர் புகழ், சட்ட மேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் புகழ், அரசியலமைப்பு சட்டம் தந்த அம்பேத்கர் புகழ், தேசத்தந்தை அம்பேத்கருடைய புகழ், சட்ட மேதை அம்பேத்கர் புகழ், ஏழை எளிய மக்களுக்கு உரிமை தந்த தலைவரின் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ், டாக்டர் அம்பேத்கர் புகழ்.
அண்ணா, பின்னாடி அண்ணா, கேமரா அண்ணா.
மகேஷ், மகேஷ்.
கோசம் போட சொல்லுடா.
கோசம் எதுக்கு போடாரா? எதுடா கோசம் போடுவ? ஆண்ணா.
என்ன நடந்தது?